இந்த நாள் பிளெஸ்ஸிங் அமைய இதோ ஒரு கணவன் மனைவி இருந்தாங்களாம். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போயிட்டு இரவு வீட்டு திரும்பும்போது ஒரு பாட்டி கடையில் பழம் வாங்கிட்டு செல்வது அவங்களுடைய வழக்கமாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் பழங்கள் வாங்கிட்டு அந்த கணவன் என்ன சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு பழத்தை எடுத்து, என்ன பாட்டி பழம் இது நல்லாவே இல்லை, இது பூச்சியாக இருக்குது, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்கள சாப்பிட வைப்பாராம் திட்டி. அந்த பாட்டியும் சரி வேறு வழி இல்லாமல் அவருக்கு முன்னாடி சாப்பிடுவாங்க. இப்படி நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அவங்களோட மனைவி சொன்னாங்க, ஏங்க ஊரில் வேறு கடையே இல்லையா, இந்த பாட்டி கடையில் வந்து எப்போ பாரு பழம் வாங்குறீங்க, அதில் ரெண்டு பழம் நம்மளுக்கு நஷ்டமாகுது, ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, வேறு கடையில் வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு அந்த கணவன் சொன்னாராம், இல்லைம்மா அந்த பாட்டி எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும், இவங்களுக்குன்னு யாரும் இல்லை, இவங்க ஒரு அனாதை, இவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இந்த பழத்தை வந்து எடுத்து சாப்பிடுங்கன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க, இதுவே நான் அப்படி திட்டி அவங்கள சாப்பிட வைக்கும்போது இதை நிமித்தமாவது அவங்க உடம்புக்கு வந்து பலன் கிடைக்கும் தான் நான் அவங்கள சாப்பிட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ தான் அவங்க மனைவிக்கு புரிஞ்சுச்சான், இவரோட கடிந்து கொள்ளுதலுக்கு பின்பு ஒரு ஆழமான அன்பு இருக்குங்கிறது. இதே போல தான் ஆண்டவரும் அநேக நேரத்தில் நம்மளை சில காரியங்களை கடிந்து கொள்கிறார், சில நேரங்கள் நம்ம சிட்சிக்கிறார். ஆண்டவருடைய சிட்சைக்கு பின்பதாகவும் ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு பின்பாகவும் அவர் நம்மேல் வைத்த அன்பு மிகவும் ஆழமான ஒன்று இருக்குங்கிறத நம்ம மறந்து போகக்கூடாது. இதை தான் வேதாகமம் சொல்லுது, என் மகனே நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணாத, அவர் கடிந்து கொள்ளும்போது நீ சோர்ந்து போகாத. ஆண்டவர் சிட்சிக்கும் போதும் கடிந்து கொள்ளும் போதும் நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா நம்ம மேல ஆண்டவர் மிகவும் அன்பா இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.